பெற்றோர்கள் தங்களின் கனவுகளை குழந்தைகள் மீது திணிக்காதீர்கள். சமையல் கலைத்துறை இயக்குனர் பேச்சு. பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு மேற்படிப்பிற்கான கலந்தாய்வு திரளான மாணவ மாணவிகள் பங்கேற்பு. பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு இன்னும் சில வாரங்களில் உள்ள நிலையில் இதற்கு அடுத்தாக என்ன படிக்க வேண்டும், என்ன மாணவ மாணவிகளுக்கு வழிகாட்டும் விதமாக சேலம் மாமங்கம் பகுதியில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு மேற்படிப்பு கலந்தாய்வு கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் சமையல் துறை கலை இயக்குனர் சிங்காரவேலன் துவக்கி வைத்து உரையாற்றினார். அப்பொழுது அவர் பேசுகையில், இன்ஜினியரிங் படிப்பு டாக்டர் படிப்பு மட்டுமல்ல, அதையும் தாண்டி நிறைய துறைகள் உள்ளது. இருந்த போதிலும் சமையல் கலைத்துறை படித்தவர்கள் வேலை இல்லை என்ற நிலைமை என்றைக்கும் வராது. பெற்றோர்கள் உங்களுடைய கனவுகளை குழந்தைகள் மேல் திணிக்காதீர்கள். டாக்டராக வேண்டும், இன்ஜினியராக வேண்டும் என்று திணிக்காதீர்கள். அவர்களை அவர்கள் பாதையில் சென்று வெற்றி பெற உறுதுணையாக இருங்கள் என்று பேசினார். இதில் தமிழகம் முழுவதும் இருந்து திரளான அரசு பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு மேற்படிப்பு குறித்த ஆலோசனைகளை பெற்றுச் சென்றனர்.